இல்ல வேலையை விட்டு போவாங்க.
இல்லையா, நான் ஆக்சிடென்ட் ஆகி வந்திருக்கேன்.
ஒரு ஒரு ஆக்சிடென்ட் ஆகி வந்திருக்காங்க, அப்புறம் என்ன ஆகிக்கிறாங்க?
ஒரு கரண்ட்
இப்படியான வைத்திய அதிகாரிகள் உண்மையிலே கடமைக்கு தேவையா?
மூக்கால ரத்தம் வருது இல்லை?
பாருங்க பாருங்க டாக்டர், கொஞ்சம் பாருங்களேன் கொஞ்சம் கொஞ்சம். முடியல சும்மா முடியல முடியல சும்மா இருந்துட்டு ஆக்சிடென்ட் போய்ட்டு கொண்டு வந்தீங்க, அப்புறம் சும்மா இருந்துட்டு இருக்கிறீங்க நீங்க.
மாஸ்டர் எப்படி வர கூப்பிடுங்க. வேற எப்படி வர சொல்லுங்க. எனக்கு வேற சமாளிக்கலாம்.
அது சரி, டாக்டர் கொஞ்சம் பாருங்களா, சும்மா இருக்குன்னு கேட்குறீங்க நீங்க.
மாஸ்டர் வேற வெளியில போக சொல்லுங்க. நான் ட்ரீட்மெண்ட் ஸ்டார்ட் பண்ண மாட்டேன். ட்ரீட்மெண்ட் ஸ்டார்ட் பண்ண மாட்டேன்.
ஆக்சிடென்ட் போய்ட்டு கொண்டு வந்திருக்கோம், கொஞ்சம் பார்க்க சொல்ல, நான் சும்மா இருக்க வேண்டியது டாக்டர். அப்படி கேட்கலாமா? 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 ஆ
இல்ல, நான் அனுராதபுரத்துக்கே போறேன்யா, விட்டுருங்க.
ஆ
நான் என் ஊருக்கே போறேன்.
என்ன டாக்டர் நீங்க? இங்க வாங்க வாங்க,
இல்ல, இந்த மாதிரி டாக்டர் எல்லாம் நாய்க்கு தான் நல்லா.
இங்க வாங்க வாங்க வா வா வாங்க.
விடுங்க ஐயா, விடுங்க ஐயா, விடுங்க விடுங்க விடுங்க. நான் செத்தாலும் பரவாயில்ல.
இன்றைக்கு உங்களோட
Come here now. என்ன தெரியுமா? இல்ல, ஜோக்கானது. உன்னை சொல்றேன், கூட வர வாங்க, கூட சொல்லி கவனத்தே வாங்குங்க. ஏன்னா அவன் பார்த்தான் உங்களுக்கு பேசுறதுக்கு. கவனத்தே வாங்குங்க. ஏன்னா அவன் பார்த்தான் உங்களுக்கு பேசுறதுக்கு.
அன்புள்ளங்களுக்கு வணக்கம். இலங்கையிலிருந்து வாய்ஸ் ஆஃப் அனுஷன். இன்றைக்கு வந்து ஒரு முக்கியமான விஷயம் ஒன்று கதைக்கணும். நான் இப்போ நிற்கிறது வந்து வாழைச்சேனை ஆதார வைத்தியசாலை நிற்கிறேன். இன்றைக்கு நாங்கள் கொழும்பு போயிட்டு வார வழியில் பார்த்தீங்கன்னு சொன்னால் வந்துட்டு ஒரு வாகனம் ஒன்று ஆக்சிடென்ட் ஆகி புரண்டு கிடந்தது. அவரை நாங்கள் காப்பாற்றி எங்களை காரில் பாருங்கள், காரில் இங்கே நாங்கள் கூட்டி வந்துருந்தாங்க. கூட்டி வந்து நாங்கள் உள்ளுக்குள்ளே டாக்டர்கிட்ட கொண்டு போயிட்டு அவர் வந்து அவதிப்பட்டு கொண்டிருக்கார், கஷ்டத்தில் வந்து அவதிப்பட்டு கொண்டிருக்கார். ஆனால் பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த டாக்டர்கிட்ட கொஞ்சம் பாருங்க அப்படின்னு சொல்ல வந்து அவங்க சொல்கிறாங்க வந்துட்டு, அப்போ நாங்கள் சும்மா இருக்க முடியும் கேட்குறாங்க. முதல்ல வந்து யாராவது வந்து ஆக்சிடென்ட் பட்டு வந்தால் அவருக்கு என்ன நடந்திருக்கான்னு டாக்டர் என்ன ஒரு கடமை இருந்தாலும் வந்து பார்க்கணும். என்ன அது ஒரு மனித கடவுள். அப்போ டாக்டர் வந்து ஒரு மனித கடவுள். அப்போ அவங்க செய்கிற இந்த விஷயம் வந்து அவ்வளோ பிழையான விஷயம். அதுவும் வந்து நான் அங்கே என்னென்ன நடந்திருக்கோ முழுதும் வந்து நான் வீடியோ ஷூட் எடுத்திருக்கேன், எல்லாத்தையும் நான் அப்லோட் பண்ணுறேன். உண்மையிலேயே இதுக்குரிய அதிகாரிகள் பார்த்து உண்மையிலேயே இப்படியான டாக்டர்கள் உண்மையிலே வேலை செய்கிறதுக்கு விருப்பம் இல்லை அப்படின்னு சொன்னால் வந்துட்டு உண்மையிலே அவங்கள விட்டுட்டு வீட்டில் போயிட்டு அவங்களோட பிரச்சனைகளை பார்த்துருக்க சொல்லணும். ஏன்னா முதல்ல வந்து ஒரு நோயாளியோட இல்லை ஆக்சிடென்ட் பட்டு வந்தால் இப்படி கதைக்கணும்ன்ற முதல்ல ஒரு மனிதாபிமானத்தை புரிஞ்சு சொல்லணும். அவங்க வந்து அவங்களோட பிரச்சனைக்காக வேண்டி எங்களில் வைக்கிறாங்க. இப்போ அவர் வந்து அண்ணனோ தம்பியோ கிடையாது, ரோட்டில் வந்து ஆக்சிடென்ட் ஆகி கிடக்கிறார். அப்போ அவரை நான் காப்பாற்றி கூட்டிகிட்டு வரோம். இது வந்து வாழைச்சேனை ஆதார வைத்தியசாலை.
எல்லா வீடியோ இப்போ டிக்டாக்ல இறங்கும். இதுக்குரிய அதிகாரிகள் கண்டிப்பாக அந்த வீடியோ பார்த்து தகுந்த நடவடிக்கை எடுக்குமாறு நாங்கள் ஒரு மனித ஒரு சமூக அக்கறை உள்ள ஒருவராக வந்து நான் கேட்டுக்கொள்கிறோம். பார்க்க சொல்லுங்க டாக்டர், கொஞ்சம் பாருங்களேன். கொஞ்சம் கொஞ்சம் இல்லை சும்மா இருந்துட்டு ஆக்சிடென்ட் போய்ட்டு கொண்டு வந்தீங்க, அப்புறம் சும்மா இருந்துட்டு இருக்கிறீங்க நீங்கள்.
மாஸ்டர் எப்படி வர கூப்பிடுங்க. வேற எப்படி வர சொல்லுங்க. எனக்கு வேற கிஃப்ட் கம்பெனியில்
கொஞ்சம் வெளியில இங்க பார்த்துட்டு பாப்பாரு. முதல்ல வந்து அப்படி
அது சரி, டாக்டர் கொஞ்சம் பாருங்களா, சும்மா இருக்குன்னு கேட்குறீங்க நீங்கள்.
மாஸ்டர் வேற வெளியில போக சொல்லுங்க. நான் ட்ரீட்மெண்ட் ஸ்டார்ட் பண்ண மாட்டேன்.
நீங்க நீங்க வெளி நீங்க வெளியில நில்லுங்க.
வெளியில போகாம
இல்லை அப்படி சொல்லிடலாம். அப்போ
செக்யூரிட்டி கூப்பிடுங்க.
அவர் ஆக்சிடென்ட் போய்ட்டு கொண்டு வந்துருக்கோம், கொஞ்சம் பார்க்க சொல்ல, நான் சும்மா இருக்க வேண்டியது டாக்டர். அப்படி கேட்கலாமா? கேட்கலாமா? ஆ, அவர் தலைக்கணும் இது கொண்டு மூக்கால் ரத்தம் பண்ண மாதிரி இருக்கு. என்ன பாருங்க பாருங்க,
நீங்க என்ன
அவரை கூட்டி வந்திருக்கேன்.
செக்யூரிட்டி அவர் வெளியில போக சொல்லுங்க.
நீங்க இப்படியே நில்லுங்க.
அவரை கொண்டு வந்துருனாக்கா நீங்கள் வெளியில போய் சொல்றீங்க செக்யூரிட்டியை வச்சு.
அவர் வெளியில போக சொல்லுங்க.
இல்ல நான் அனுராதபுரத்துக்கே போறேன்யா, விட்டுருங்க.
ஆ
நான் என் ஊருக்கே போறேன்.
என்ன டாக்டர் நீங்கள்? இங்க வாங்க வாங்க,
இல்ல இந்த மாதிரி டாக்டர் எல்லாம் நாய்க்கு தான் நல்லா.
இங்கே வாங்க வாங்க வா வா வாங்க.
விடுங்க ஐயா, விடுங்க ஐயா, விடுங்க விடுங்க விடுங்க. நான் செத்தாலும் பரவாயில்ல போறேன்.
இன்றைக்கு உங்களோட வேலை முடியல. டாக்டர் என்ன எப்படி செய்யறது? அண்ணா வாங்க, இங்க வாங்க.
நான் முதல்ல வந்து மறந்தது கைக்கு.
இன்றைக்கு பிரச்சனை எடுப்பேன் இன்னைக்கு சொல்லுதான். அண்ணா வாங்கண்ணா, அண்ணா இங்க வாங்க, நில்லு.
நான் கரெக்டா போலீஸ் எங்க இருக்குன்னு சொல்லுங்க, நான் போலீஸுக்கு போறேன்.
வா வேற டாக்டர் கூப்பிடுங்க. இல்லாட்டி இவங்க அன்னைக்கு போவாங்க வேலையை விட்டா சொல்லி தானே.
சத்தம் போடாது, சத்தம் போடாது.
இல்லை வேலையை விட்டு போவாங்க அவங்க.
இல்லையா? நான் ஆக்சிடென்ட் ஆகி வந்திருக்கையா ஒரு கரண்ட்.
ஒரு ஒரு ஆக்சிடென்ட் ஆகி வந்திருக்காங்க, அப்புறம் என்ன ஆகிக்கிறாங்க அவங்க?
நீங்கள் சத்தம் போடாங்க, கொஞ்சம் இல்லை நாங்கள் இருக்கிறேன்.
அப்படி சொல்லி இல்லாத ஐயா அவங்க டாக்டர்னா டாக்டர்னா இருக்கணும் சொல்லித்தனா.
சரி சரி விடு.
நீங்கள் நில்லுங்க, வாங்க வாங்க.
வேற டாக்டரை பார்க்க சொல்லுங்க அவங்க. இல்லாட்டி ஹாஸ்பிட்டல் வேறு விருப்பம் தானே மற்றாக்களை கடுப்பு இந்த வாடகை அவங்க.
நில்லுங்க, சத்தம் போடாங்க, சத்தம் போடாங்க.
இவர் எனக்கு அண்ணனா தம்பியா சொல்லுங்க.
சரி சரி
ரோட்ல வாகன பிளான்ட் இருக்காங்க, நான் கூட்டி தந்தீங்க அவரை.
சரி சரி வாங்க, நீங்க வாங்க. உள்ள உள்ள வாங்க, வெளியே வாங்க.
பாவம் அவர் உடனே பதறாரு.
நீங்க நடந்தே பார்த்து நீங்க அவன் நடந்த சரியா அவங்க செஞ்சது.
இப்ப வந்து பதறாரு. அவர் வயசு இதெல்லாம் இந்த ஊர்ல அங்க போய் கதைச்சிக்க இயல அவருக்கு.
அவர் இந்த இடமும் இல்லை வச்சுருக்கான்
அவன் அப்படித்தான் நான் மோசமா, அவன் மோசமா இங்க.
விட இல்லை. சரி நீங்கள் அவடத்தை கண்ணுலேருந்து பார்த்து நீங்கள் சரியோ பார்த்து உங்களுக்கு தெரியும் தானே அம்மா, அது சரியா அவன் நடந்து கொண்ட விதம். நீங்கள் பக்கத்தில் நின்னீங்க பாவம் தானே அவங்க.
Come here now. என்ன பேரு? இல்ல ஜோக்கானது. உன்னை சொல்றேன் கூட வர வாங்க ஓட விடாதீங்கன்னு சொல்லி கவனத்தை பாக்கீங்க. ஏன்னா அவன் பார்த்தான் உங்களுக்கு பேசுறதுக்கு.
ஓகே மகளே, இப்போ பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் வந்துட்டு நடந்த சம்பவத்தை பார்த்துருப்பீங்க. இன்றைக்கு காலையில் இப்போ பார்த்தீங்கன்னா நான் கொண்டு போகல சரியா எட்டு மணி. இன்றைக்கு காலையில் நான் கொழும்பு கொழும்பால வரும்போது காட்டு துண்டுக்குள்ளே சரியா ஒரு நடு காட்டு துண்டுக்குள்ளே வந்து அவங்க ஆக்சிடென்ட் ஆகி கிடந்தவங்க. கையெல்லாம் உடைஞ்சிட்டு அண்ணா அண்ணனுக்கு மூக்காலெல்லாம் வந்து ரத்தம் வந்திருக்கு, தலையில இந்த முள்ளந்தண்டெல்லாம் அடிபட்டுருக்கு. ஒரு உண்மையிலே வந்து ஒரு வைத்தியசாலைக்கு நான் கார்ல இருந்து இறக்கிட்டு ஒரு அண்ணன்கிட்ட வந்து சொல்றேன், அண்ணா ஆக்சிடென்ட் ஆகி கொண்டு வந்திருக்கோம்னு சொல்ல வந்துட்டு அந்தாரிக்கு இடம் வந்து காட்டி விடுறாரு. அப்போ உண்மையிலே ஒரு ஆக்சிடென்ட் ஆகி வந்தால் உண்மையிலே அந்த பேஷண்ட்டை வந்து அவங்களோட வீல் சேர்ல வச்சு தள்ளிட்டு போவாங்க. இதான ஒரு ஹாஸ்பிட்டல் ஒரு வழக்கம், எனக்கு தெரிஞ்சு இப்படிதான் நடக்கிறது. ஆனா அவரை தோளுக்குள்ள கை போட்டு நான் தான் அவரை கூட்டிட்டு போனான். சின்ன ஒரு எவிடன்ஸுக்கு நான் எடுத்து வச்சிருந்தேன் நான் வீடியோ. அதுக்கு பிறகு பாத்தீங்கன்னு சொன்னா வந்துட்டு அங்க போயாச்சு. ஒரு மூன்று நாலு நிமிஷம் அந்த அண்ணன் வந்து அவதிப்பட்டு கொண்டிருக்கிறார். அங்க ரெண்டு பேர் ஆட்கள் இருக்கிறாங்க. அவங்க மற்ற ஆளுகளை பார்த்து கொண்டு இவரை பார்க்குற மாதிரி இல்லை. ஆக்சிடென்ட் பட்டு வந்திருக்காரு, மூக்கால பிளட் வந்த மாதிரி இருக்கு, தலையில அடிபட்டு இருக்கு, துடிச்சு கொண்டிருக்காரு. அப்ப என்னன்னு பார்க்கத்தானே வேணும், ட்ரீட்மெண்ட் ஆரம்பிக்கணும். அப்ப என்ன கோவம் வரனா அவங்கள்ட்ட கேட்டு நான் எவிடன்ஸ் வேணும் உங்களுக்கு. அப்ப நான் வீடியோ ஒன் பண்ணிட்டேன். என்றால் உங்களுக்கு தெரியும் ஏற்கனவே வந்து ஒரு போலீஸ் சம்பந்தமான பிரச்சனை வந்து இப்போ உடனே எனக்கு அந்த வழக்கு முடியல. அதுக்கப்புறம் நாங்கள் ஒரு எம்எல்டி பயணம் பண்ணி ஒரு பயணம் நாங்கள் கொண்டு வந்தாங்க. அதுல வந்து கிழக்கு மாகாண ஆளுநர் அவர்களுடைய அனுமதியோட மட்டக்களப்பு மாவட்டத்தில் எந்த இடத்துல என்ன பிரச்சனை வந்தாலும் வெளிக்காட்டுறதுக்கு எங்களுக்கு வந்து அனுமதி இருக்கு. அது இப்போ வரைக்கும் இருக்கு. அப்படின்னா அங்க நடந்த விஷயங்களை வந்து நான் வீடியோ எடுத்திருந்தேன். அங்க நடந்தது அந்த டாக்டர் வந்து பேசிய விதம் இப்படி வந்து ஒவ்வொரு நோயாளியோடையும் வந்து பேசினவர் இருந்தா உண்மையிலே ஒரு டாக்டர் வந்து மருந்து கொடுத்து ஒரு நோயாளியினுடைய பிரச்சனையை குணப்படுத்துறதை விட டாக்டர் வாயிலிருந்து வார வார்த்தைகளால குணப்படுத்தினான் வந்து இங்க அதிகமா இருக்கும். என்றால் அன்பான வார்த்தைகள் பேசக்குள்ள வந்து எவ்வளவு பெரிய வருத்தம் இருந்தாலும் வந்து அது குணமாயிருப்பேனே. இவங்க என்னதான் மருந்தை கொடுத்து இப்படி கடினமா பேசினா வந்து எந்த ஒரு வருத்தம் வந்து சரி வராது. அதுல நிக்கிற ஒரு அம்மா வந்து சொல்றாங்க இவங்க இப்படித்தான் சொல்லிட்டு. அதுக்கப்புறம் நான் கிழக்கு மாகாண ஆளுநருடைய ஒருங்கிணைப்பு செயலாளர், மட்டக்களப்பு மாவட்டத்தினுடைய ஒருங்கிணைப்பு செயலாளர் இப்படி ஒரு சம்பவம் நடந்துன்னு நான் சொல்ல வந்து, தம்பி நீங்க ஒரு அனுமதியும் உங்களுக்கு தேவையில்லை, நீங்க வீடியோ வந்து உடனே போடுங்க, ஆல்ரெடி நிறைய கம்ப்ளைண்ட் வாழைச்சேனை ஆதார வைத்தியசாலையிலிருந்து வந்திருக்கு அப்படின்னு சொன்னாங்க. அப்படின்னா சொல்லியிருந்தேன், ஐயா உங்களோட அனுமதி என்னட்ட இப்போவும் இருக்குன்னு சொல்லிட்டேன். உங்களுக்கும் கவர்னர் அனுமதி இருக்கு, நீங்க வீடியோ போடுங்க தம்பி, நடக்கிற விஷயத்தை பார்ப்போம்னு சொல்லிட்டு கிழக்கு மாகாண ஆளுநருடைய மட்டக்களப்பு ஒருங்கிணைப்பு செயலாளர்களுடைய அந்த அனுமதியோட நாங்க இந்த வீடியோ வந்து நாங்க பதிவேற்றம் செய்யறோம். அநியாயங்களை கண்டிப்பா நான் வெளிக்கொண்டு வருவேன். இப்ப இந்த வீடியோ மட்டும் இல்ல, ஆல்ரெடி உங்களுக்கு தெரியும் நிறைய அநியாயங்களை வந்து தட்டி கேட்டிருக்கோம். நம்ம ஒரு பிரச்சனை வந்து தட்டி கேட்டோம்னா நமக்கு எதிராக வந்து ஆர்ப்பாட்டம்லாம் செய்வாங்க, அந்த வரலாறு நடந்திருக்கு. இந்த வீடியோ வந்து நீங்க முடிஞ்ச வரைக்கும் நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்க. இது நிறைய பேருக்கு வந்து ஒரு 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 பாடமா இருக்கணும். இந்த வீடியோ வந்து ஒரு பாடமா இருக்கணும். ஏன்னா இப்படிதான் நிறைய வைத்தியசாலை வந்து நடக்கும். இது நான் கண்ணூடா யோசிச்சு பாருங்க. இன்றைக்கு நான் அந்த ஆஸ்பத்திரிக்கு போகணும்னு இருந்துச்சு, போய் அங்க இருக்கிற அநியாயத்தை வெளிக்கொண்டு வரணும் இருந்துச்சு. இப்படியான வைத்திய அதிகாரிகள் உண்மையிலே கடமைக்கு தேவையா? இந்த வீடியோ பார்த்து நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்க.